புகை வண்டின்னு ஒரு வார்த்தை எழுதிக்கோமா. இப்ப இந்த வார்த்தைக்குள்ள இருந்து நம்ம நிறைய வார்த்தைகள் கண்டுபிடிக்கலாம். இப்ப முதல்ல புகை, சரியா? புகை. அடுத்து வண்டி, வண்டி.
வண்டி.
அடுத்து கை வண்டி, கை வண்டி.
கைவண்டி.
அடுத்து கை, கை.
கை.
அடுத்து வகை, வகை. அடுத்து வடி.
வடி.
அடுத்து புண். புதிய சொற்களை உருவாக்குறாங்க. நான் கவிதை தெரிவித்து எழுதியிருக்கேன். இதுல இருந்து புதிய வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? எத்தனை?
14.
14, 13, 14, 12.
13,
சரி, எல்லாரும் 13. ஓகே, இப்ப நம்ம நீங்க சொல்லுங்க, நம்ம எழுதலாம்.
கவிதை.
கவிதை. நீங்க சொல்லிட்டே வாங்க.
விதை.
விதை.
திரட்டு.
திரட்டு.
கதை.
ஆ.
தரை.
தை.
கரடு.
கரடு.
கத்தி.
ஆ, ஓகே கண்ணா.
கவி.
கவி.
கட்டு.
கட்டு. ஆ.
விதி.
விதி.
கதி.
கதி. ஆ.
விரட்டு.
விரட்டு. Very good. ஆ.
வித்தை.
வித்தை. எல்லாரும் கரெக்டா கண்டுபிடிச்சீங்க. கிளாப் பண்ணலாம். இப்ப முதல்ல நான் எழுதுறேன் பாருங்க. கதை. அடுத்து சொல்லுங்க.
பாட்டு.
வெரி குட் பா. பாட்டு. அடுத்து பாடு.
பாறை.
ஆ. அடுத்து
பாறை.
பாதை. ஆ. அடுத்துமா கட்டு.
கட்டு.
அடுத்து தை.
தை.
தை மாதம். ஆ, வெரி குட் கண்ணா. சொல்லுங்க.
வரி.
வரி. வா ரி. அதுக்கப்புறம் குதிரை.
குதிரை.
வெரி குட்மா. குதிரை. அப்புறம் குதி.
குதி.
ஏய், எல்லாரும் அறிவாளி ஆயிட்டீங்கப்பா. ஆ, அடுத்து வரை.
வரை.
ஆ, வெரி குட். வரை. அப்புறம் திரை.
திரை.
சூப்பர். திரை. அப்புறம் குறை.
குறை. குறை.
ஆ, வெரி குட் கண்ணா. முதல்ல வந்து நம்ம என்ன எழுதலாம்? கா. சரியா? அடுத்து என்ன எழுதலாம்? காஞ்சி. Very good. காஞ்சி. நீங்க தான் கண்டுபிடிச்சு எனக்கு சொல்லணும், நானா சொல்ல மாட்டேன். அடுத்து புறம். ஓகே. அடுத்து
காசி.
காசி. Very good. Kashi. அடுத்து என்னடா?
காரம்.
காரம். காரம். Very good. காரம். அப்புறம் கா.